குறுந்தொகை பாடல் 392. இயற்றியவர் தும்பிசை கீரனார். பாடல். அம்ம வாழியோ அணிசிறை தும்பி நன்மொழிக்கு அச்சமில்லை. அவர் நாட்டு அண்ணல் நடுவரை சேரியாயின் கடமை மிடைந்த துடவையம் சிறுதினை துளரெறி நுண்துகள் களைஞர் தங்கை தமரின் தீராள் என்மோ அரசர் நிறைசெலல் நுண்தோல் போல பிரசம் தூங்கு மலைக்கிழவோர்க்கே. திணை குறிஞ்சி திணை. கூற்று தோழி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை சந்திப்பதற்காக சிறைப்புறத்தே வந்து நிற்கிறான். அதை அறிந்த தோழி வண்டை நோக்கி தலைவி இன்னும் தன் சுற்றத்தாரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று கூறுகிறாள். பாடல் விளக்கம். அழகிய சிறகுகளை உடைய தும்பியே நீ வாழ்க. நான் ஒன்று கூறுவேன், கேட்பாயாக. நல்லவற்றை கூறுவதற்கு அச்சம் வேண்டியதில்லை. தலைவருடைய நாட்டிலுள்ள பெருமைக்குரிய உயர்ந்த மலைக்கு செல்வாயாயின் அரசர்களது படைகள் வரிசையாக கொண்டு செல்லும் நுண்ணிய தோலால் செய்யப்பட்ட கேடயங்களைப் போல தேனடைகள் தொங்குகின்ற மலைப்பகுதியை உடைய தலைவரிடத்தில் கடமை மான்கள் நிறைந்த தோட்டத்தில் உள்ள அழகிய சிறுதினையில் களை எடுப்பதற்காக களைக்கொட்டை வீசி எறிவதனால் எழுகின்ற நுண்ணிய புழுதி படிந்திருக்கும் களை எடுப்பவரின் தங்கையாகிய தலைவி தன் சுற்றத்தாரை விட்டு நீங்காமல் இருக்கிறாள் என்று கூறுவாயாக. நன்றி.